மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகனுக்கு 59வது பிறந்தநாள் விழா. மனவளர்ச்சி குன்றியோர் காப்பக பள்ளியில் குழந்தைகளுக்கு திமுக நிர்வாகிகளுடன் உணவு வழங்கிய வார்டு கவுன்சிலர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாரூரில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட திமுக செயலாளருமான நிவேதா எம் முருகனின் 59வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திமுக நிர்வாகிகள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அதன் ஒரு பகுதியாக தரங்கம்பாடி பேரூராட்சிக்குட்பட்ட 6வது வார்டில் உள்ள கிருபாலயம் மனவளர்ச்சி குன்றியோர் காப்பக பள்ளியில் 6வது வார்டு கவுன்சிலர் செந்தாமரை செல்வி ரமேஷ் ஏற்பாட்டில் 35ற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு தரங்கை பேரூர் மன்ற தலைவர் சுகுணா சங்கரி குமரவேல் தலைமையில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் செம்பை ஒன்றிய செயலாளர் எம் அப்துல் மாலிக், நகர செயலாளர் முத்துராஜா, மாவட்ட பிரதிநிதி KP ராஜா, தரங்கை பேரூர் மாவட்ட பிரதிநிதி வர்ஷா சடகோபன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வினோத் பாண்டியன், வார்டு திமுக பொறுப்பாளர்கள், கவுன்சிலர்கள் உடனிருந்தனர்.